வணக்கம். இன்னைக்கு நாம ஜே ஷெட்டி பாட்காஸ்ட்ல Nimai Delgadoவோட ஒரு உரையாடலை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இவர் வந்து பிறப்பிலிருந்தே சைவம். அது மட்டும் இல்ல, உலகின் முதல் vegan I F B B pro body builder.
Correct. அதாவது முழுக்க முழுக்க தாவர உணவு மட்டுமே சாப்பிட்டு உடற்கட்டு போட்டியில அந்த உச்சக்கட்ட தொழில்முறை நிலையை அடைஞ்சவர்.
ம் இதுவே ஒரு பெரிய சாதனை.
நிச்சயமா. சரி, இந்த உரையாடல்ல இருந்து சில முக்கிய விஷயங்களை, அதாவது சவால்களை எப்படி சமாளிக்கிறது, எப்படி தொழில் பாதைய மாத்துறது, அப்புறம் சுய கருணை, இதையெல்லாம் பத்தி நம்ம பிரிச்சு எடுக்கலாம்னு இருக்கோம்.
ஆமா, வாங்க அது கொஞ்சம் விரிவாவே பேசுவோம்.
முதல்ல நிமாயோட பின்னணி. மிசிசிப்பில வளர்ந்திருக்காரு, ஆனா இறைச்சி சாப்பிடாம.
அவங்க குடும்பத்தோட ஆன்மீக நம்பிக்கை, அதாவது அஹிம்சை கொள்கை காரணமா.
இதுவே கொஞ்சம் வித்தியாசமான ஆரம்பம்தான் இல்லையா?
ஆமா, அதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அவர் ரெண்டு விதமா தனிமையா உணர்ந்ததா சொல்றாரு. அவங்க ஹரே கிருஷ்ணா சமூகத்துல இந்தியர் இல்லைங்கிறதாலையும், அப்புறம் வெளியில பொது சமூகத்துல சைவ உணவு சாப்பிடறதாலையும்.
ஓஹோ. ரெண்டு பக்கமும் ஒரு மாதிரி ஒதுக்கப்பட்ட ஃபீலிங்.
ஆமா. ஆனா பாருங்க, இந்த அனுபவம் தான் அவருக்கு மற்றவங்களோட வேறுபாடுகளை புரிஞ்சுக்கிட்டு மதிக்கிற பக்குவத்தை கொடுத்திருக்கு.
அது ஒரு நல்ல பாயிண்ட். மத்தவங்க ஏன் வித்தியாசமா இருக்காங்கன்னு அவருக்கு ஒரு பர்சனல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கு.
கரெக்ட். ஆரம்பத்துல தன்னோட நம்பிக்கைகளை பத்தி பேச கொஞ்சம் தயங்கிருக்காரு. ஆனா அப்புறம்
அதுவே அவரோட தனித்துவமா மாறிடுச்சு. மத்தவங்களுக்கு இத பத்தி சொல்லித் தர்றதுக்கும் ஒரு வாய்ப்பாவும் அமைஞ்சிடுச்சு.
சரி, அடுத்ததா அவரோட தொழில் வாழ்க்கை, அதுவும் சுவாரஸ்யமா இருக்கு. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு.
ம்.
குடும்ப சூழல் காரணமா, ஆனா வேலைக்கு சேர்ந்த முத நாளே
பிடிக்கல அந்த எண்ணெய் எரிவாயு துறை வேலை.
ஆமா, சுத்தமா பிடிக்கலன்னு உணர்ந்துட்டாரு. இது நிறைய பேருக்கு நடக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. அப்போதான் ஜிம்முக்கு போற பழக்கம் அவருக்கு ஒரு ஒரு புகலிடமா மாறுது.
கரெக்ட். அங்கதான் ஒரு ட்விஸ்ட். அவரோட இன்ஜினியரிங் திறமைகளை, அந்த பகுப்பாய்வு பண்றது, கட்டமைக்கிறது, அதெல்லாம் பயன்படுத்தி
அவரோட பேஷனான வீகன் ஃபிட்னஸ்க்கு கொண்டு வந்தாரு.
ஆமா, அதுக்காக ஒரு வெற்றிகரமான ஆன்லைன் தளம், ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாக்குனாரு. இது நமக்கு ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது இல்ல?
என்ன கேள்வி?
அதாவது இப்போ உங்ககிட்ட இருக்கிற திறமைகள், அது உங்க ஆர்வத்துக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி தெரிஞ்சாலும் எப்படி உங்க உண்மையான விருப்பங்களுக்கு உதவ முடியும்னு யோசிக்க வைக்குது.
ஆமா, இது ஒரு நல்ல சிந்தனை. அந்த இடத்துல தான் அவர் ஒரு பெரிய முடிவெடுக்கிறாரு.
பணம் மட்டுமே முக்கியம் இல்லைன்னு உணர்றாரு.
ம் வெளிப்படையா பார்த்தா லாஜிக்கே இல்லாம தோணலாம். ஆனா மனசுக்கு புடிச்சத நோக்கி போறாரு.
ஆமா, அது ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்து செஞ்ச செயல்.
அடுத்து அவரோட உடற்கட்டமைப்பு பயணம், அது எப்படி ஆரம்பிச்சது?
அதுவும் இன்ட்ரெஸ்டிங். ஆரம்பத்துல வந்து கொஞ்சம் ஈகோ, பாதுகாப்பின்மை உணர்வு, இதுக்காக தான் ஆரம்பிச்சிருக்காரு.
ஓ, அப்படியா?
ஆமா, ஆனா போக போக அந்த ப்ராசஸ் மேல ஒரு அன்பு வந்துடுச்சு. மத்தவங்கள ஊக்குவிக்கிற ஒரு வழியாவும் அது மாறிடுச்சு.
ஆனா அதையும் ஒரு கட்டத்துல விட்டார் இல்லையா?
ஆமா, அது முக்கியம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல போட்டியிலிருந்து விலகிட்டாரு.
ஏன்னா தன்னோட அடையாளம் முழுக்க முழுக்க அந்த பாடி பில்டிங்கோட சேர்ந்துடுச்சுன்னு உணர்ந்தப்போ அதுல இருந்து கொஞ்சம் விலகி நின்னாரு.
எப்போ ஒன்றை விடணும்னு தெரியறதும் ஒரு கலைதான்.
நிச்சயமா.
சரி, அவர் இப்ப மத்தவங்களுக்கு பயிற்சி கொடுக்கறாரு. அந்த அணுகுமுறை எப்படி இருக்கு?
அது ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அவங்களோட உள் ஆற்றலை கண்டுபிடிக்க ஹெல்ப் பண்றதுல கவனம் செலுத்துறாரு. அப்புறம் முக்கியமா சுயகருணை, செல்ஃப் கம்பேஷன்.
ஆமா, அத பத்தி அவர் சொல்ற அந்த கால்குலஸ் குழந்தை உதாரணம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆமா, ஒரு சின்ன குழந்தைங்கிட்ட ரொம்ப கஷ்டமான கணக்கு கொடுத்து அதால போட முடியலன்னா நம்ம திட்டமாட்டோம்ல?
ஆமா, புரிய வைப்போம், இல்லனா பொறுமையா இருப்போம்.
அதே மாதிரி தான் நாமளும் புதுசா எதையாவது கத்துக்கும் போது நம்ம மேல நாமளே கருணையா இருக்கணும்னு சொல்றாரு.
தோல்விங்கிறது வெற்றியோட ஒரு பகுதிதான் சொல்றாரு.
கரெக்ட். நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த சுயகருணைங்கிறது ஒரு தசை மாதிரி, நம்ம தொடர்ந்து பயிற்சி செய்யணும்.
சரி, வீகன் ஊட்டச்சத்து பத்தியும் சில டிப்ஸ் கொடுத்தாரு இல்லையா?
ஆமா, சில நடைமுறை குறிப்புகள். அதாவது தாவரங்கள்லயே போதுமான புரோட்டீன் இருக்குன்னு சொல்றாரு. பருப்பு வகைகள், டோஃபு இதெல்லாம் உதாரணம்.
பி டுவெல் பத்தி என்ன சொன்னாரு? அது ஒரு பொதுவான கேள்வி இல்லையா?
ஆமா, பி டுவெல் குறைபாடுங்கிறது வீகன்களுக்கு மட்டும் வர்றதில்ல, பொதுவாவே பலருக்கும் வரலாம். அதனால தேவைப்பட்டா சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கிறது முக்கியம்னு சொல்றாரு.
இரும்பு சத்தும்.
அது கீரைகள், பருப்புகள்ல இருக்கு. முக்கியமா அவர் சொல்றது இந்த விஷயங்கள்ல சரியான தகவல்களை தெரிஞ்சு வச்சுக்கிறது, அதாவது கல்வி ரொம்ப முக்கியங்கிறாரு.
சரி, அப்போ இந்த மொத்த உரையாடல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டியது என்ன? முக்கியமா எனக்கு தோணுனது, நமக்கு பிடிக்காத வேலைகள் செஞ்சிருந்தாலும் சரி, இல்ல சின்ன வயசுல கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி, அந்த அனுபவங்கள் எதுவுமே வீண் இல்ல.
சொல்லுங்க. ம் கரெக்ட். நிமாயோட இன்ஜினியரிங் படிப்பு அவரோட ஃபிட்னஸ் தொழிலுக்கு உதவுன மாதிரி.
ஆமா, அந்த அனுபவங்கள் தான் நம்மளோட தனித்துவமான திறமைகளையும் நம்ம பாதையும் ஒரு மாதிரி செதுக்குது.
நிச்சயமா. உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை.
சொல்லுங்க.
நீங்க யோசிச்சுப்பாங்க, முன்னாடி இது தேவையில்லாதது, இல்ல இது ஒரு தோல்வின்னு நீங்க நினைச்சு ஒதுக்கி வச்ச ஒரு அனுபவம், அதை யோசிங்க.
ம்.
அதுல இருந்து நீங்க கத்துக்கிட்ட திறமையோ இல்ல கிடைச்ச புரிதலோ இப்போ உங்களுக்கு எப்படி உதவுது, இல்ல எதிர்காலத்துல எப்படி உதவலாம்?
நல்ல கேள்வி.
அனுபவங்கள் எப்பவுமே வீணாகிறதில்ல, நாம அதை எப்படி பார்க்கறோங்கிறது தான் முக்கியம்.